ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம வந்து நிறைய வீடியோஸ் பார்த்துருக்கோம். அதில் ஹிந்தியில் வந்து ஸ்வர் பார்த்தோம், வியஞ்சன் பார்த்துருக்கோம், பாரக்கடி பார்த்துருக்கோம். இப்போ வந்து நம்ம ஸ்வர் வந்து அந்த லெட்டர்ஸ் எப்படி எழுதலான்றதை பார்ப்போம். ஓகேவா? பா எப்படி எழுதலான்றதை பார்ப்போம். ஃபஸ்ட்டு நம்ம இப்படி 3 மாதிரி போட்டுக்கணும். லைட்டாக கொஞ்சம் மேலே கொண்டு வந்துட்டு சின்னதாக ஒரு கோடு போட்டுட்டு 1 மாதிரி போட்டு மேலே ஒரு கோடு ஆ. நெக்ஸ்ட்டு அதே போல் இப்படி 3 மாதிரி போட்டு லைட்டாக மேலே இப்படி வந்துட்டு ஸ்லீப்பிங் லைன் மாதிரி போட்டுட்டு 2 லைன்ஸ் போடணும். நம்ம இங்கே வந்து 1 லைன் தான் போட்ட மாவுக்கு, ஆக்கு வந்து நம்ம 2 லைன்ஸ் போடணும். லாஸ்ட்டாக மேலே ஒரு கோடு. நெக்ஸ்ட்டு வந்து இப்படி 1 மாதிரி போட்டு எஸ் மாதிரி கொண்டு வரணும். கொண்டு வந்து லைட்டாக அப்படி செஞ்சு விட்டுறணும். மேலே ஒரு கோடு. இந்த மேல் கோடு வந்து எப்பயுமே நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, லெட்டர் நம்ம எழுதி முடிச்சதுக்கு அப்புறம் தான் மேலே இந்த கோடு போடணும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு அதே போல் இ இப்படி போட்டுட்டு மேலே ஒரு கோடு போட்டு சின்னதாக ஒரு மேலே ஒரு கோடு ஒன்று போடணும். இது வந்து இ. நெக்ஸ்ட்டு ஊ. ஊ எப்படி போடணுன்னா நம்ம அதே மாதிரி தான் ஆ போட்டோம் இல்லைங்களா, அதே மாதிரி தான். அதே மாதிரி இப்படி வந்துட்டு லைட்டாக அப்படி மேலே போயிடணும். அதுக்கப்புறம் ஸ்லீப்பிங் லைன் மேலே ஒரு கோடு. நெக்ஸ்ட்டு ஊ அதே போல் போட்டுட்டு லைட்டாக இங்கே சிரிச்சு விட்டுறணும். மேலே ஒரு கோடு. நெக்ஸ்ட்டு ரூ. ரூ வந்து 1 மாதிரி போட்டு நம்ம இப்படி போட்டுட்டு அதுக்கப்புறம் இப்படி போட்டுடணும். அவ்வளோதான். ஓகே, மேலே ஒரு கோடு போட்டுடணும். அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம அ ஆ இ ஈ உ ஊ ரு. நெக்ஸ்ட் நம்ம ஏ பார்க்க போகிறோம். ஏ வந்து இப்படி வந்துட்டு இப்படி கோடு போட்டுருங்க. அப்புறமா இப்படி வந்துட்டு லைட்டாக அப்படி போட்டுட்டு மேலே ஒரு கோடு ஏ. நெக்ஸ்ட்டு ஐ. ஐ அதே மாதிரி தான் போடணும். இப்படி வந்துட்டு மேலே ஒரு கோடு போட்டு லைட்டாக மேலே ஒரு கோடு ஐ. நெக்ஸ்ட்டு ஓ. நம்ம ஆ போட்டோம் இல்லைங்களா, அதே மாதிரி தான் போடணும். அதே போல் போட்டுட்டு ஒரே 2 லைன்ஸ் போட்டுட்டு மேலே ஒரு கோடு. இது ஓ. நெக்ஸ்ட்டு ஔ. ஔக்கு வந்து நம்ம 2 லைன்ஸ் நம்ம ஆ போட்டோம் இல்லையா, அதே மாதிரி தான் போடணும். மேலே ஒரு 2 லைன்ஸ். இது ஔ. நெக்ஸ்ட்டு அம்.
ஆமுறையை போட்டுட்டு மேலே ஒரு புள்ளி வச்சிடணும். இது வந்து அம். நெக்ஸ்ட்டு அக. அதே போல தான் ஆமுறையை போட்டுட்டு ரெண்டு புள்ளி. இது அக. ஓகே. அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ரு, ஏ, ஐ, ஓ, ஔ, அம், அக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த ஸ்வர் எப்படி எழுதுன்றது தெரிஞ்சிருக்கும் இல்லைங்களா? ஏற்கனவே ஸ்வர்னா உயிர் எழுத்துக்கள்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? இப்போ ஸ்வர் எப்படி எழுதுன்னு பார்த்துருக்கீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுக்கலாம், நீங்களும் கற்றுக்கலாம். இது ஹவுஸ் ஒய்ஃப்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Okay friends, okay, thank you. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.